இன்று கிராம சீரமைப்பு கமிட்டியின் பணியுடைய தொடர்ச்சியாக தென்சென்னை மாவட்டம் முழுவதும் தன்னுடைய நூறு சதவிகிதம் மூன்று சட்டமன்றங்களில கிராம கமிட்டி, நகர கமிட்டியை நியமித்து முழு அறிக்கையை தரவுகளோடு வெரிபிகேஷன் செய்து புகைப்படத்தோடு இன்று அளித்திருக்கிறார்கள். இன்று முதல் அவர்களுக்கு கியூஆர் கோடுடன் உடைய அடையாள அட்டை அடிக்கும் பணி தொடங்கும். இன்னும் ஒரு சில தினங்களில் எங்களுடைய தலைவர்கள் அவர்களுக்கு அடையாள அட்டையை வழங்குவார்கள். தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய ஆயிரம் தலைவர் பெருமக்கள், பெருங்கோட்ட அமைப்பாளர்கள், நாடாளுமன்ற அமைப்பாளர்கள், சட்டமன்ற அமைப்பாளர்கள் தொடர்ந்து இந்த பணியில ஈடுபட்டு வருகிறார்கள். நாற்பது விழுக்காடுக்கு மேல் ஒரு மாதத்தில் இந்த பணிகளை நிறைவு செய்திருக்கிறார்கள். தரவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது இரண்டு மாதங்கள் பணி என்று ஏற்கனவே திட்டமிட்டிருந்தோம். ஆகவே இந்த மாத இறுதிக்குள் அனைத்தையும் முடிப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்ற தலைவர் பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் ஜெக்தீப் தன்கர், நம்முடைய மேதகு துணை குடியரசுத் தலைவர், அவர் சொல்லுகிறார், ஒரு பிராந்தியத்தை அழிக்க வேண்டும் என்றால் ஒரு மொழியை அழித்தால் போதும் என்று அவருடைய உரையிலே பேசியிருக்கிறார். அப்படி என்றால் மும்மொழி கொள்கை, தமிழை மெல்ல மெல்ல கொள்வது போன்ற கொள்கையுடைய பாஜக ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கை முழக்கமாக துணை ஜனாதிபதி சொல்லியிருக்கிறாரா? எப்படி ஒரு மொழியை அழித்தால் ஒரு பிராந்தியத்தை அழிக்க முடியும் என்று சொல்லுகிறார்? அப்படி என்றால் பாஜகவும் ஆர் எஸ் எஸ் மோடி அரசும் மும்மொழி கொள்கையை கையில் எடுத்திருக்கிறார்கள். நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், இவர்கள் முன் மும்மொழி கொள்கையை எடுத்து வருவதற்கு காரணமே தமிழை அழிப்பதற்கான முன்னோட்டம். ஜவஹர்லால் நேரு எப்படி இருமொழி கொள்கை தமிழ்நாட்டில் இருக்கும் என்று சொன்னாரோ, அதை உறுதிப்படுத்த லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் சொன்னாரோ, அன்னை இந்திரா காந்தி அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராக இருந்த ஒய் பி சவான் அவர்கள் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை இருக்கும், மாநில மத்திய கூட்டாட்சிக்கு இது மிகப்பெரிய முன்னுதாரணமாக இருக்கும் என்று உரையாற்றி இருக்கிறார். எங்கள் தலைவர் ராஜீவ்காந்தி காலத்திலிருந்து காங்கிரஸ் ஆட்சி இருக்கும் வரை இருமொழி கொள்கையில உறுதியாக இருந்தோம். இப்பொழுது மும்மொழி கொள்கையும் புதிய கல்விக் கொள்கையும் பி எம் ஸ்ரீயிலும் கையொப்பமிட்டால்தான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை தொகையை அளிப்போம் என்று பள்ளி கல்வித்துறைக்கு தர்மேந்திர பிரதான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
நவோதயா பள்ளிக்கூடங்களை காங்கிரஸ் பிரதமராக இருந்த நரசிம்மராவ் கொண்டு வரும் பொழுது ஒரு மாவட்டத்திற்கு இருபது கோடி ரூபாய் அளிக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது வேண்டாம் என்று மறுதளித்தார்கள். காங்கிரஸ் பிரதமர் பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று ஒருபோதும் சொல்லவில்லை. எங்களுடைய ஆட்சியில தொடர்ந்து மாநில கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில இயங்கி வந்தது. ஆனால் இப்பொழுது அராஜகம் செய்து மாநிலத்துடைய அரசு தலை அரசியலை தலையிட்டுக் கொண்டிருக்கின்ற பாஜகவை வன்மையாக கண்டிக்கிறோம். அண்ணாமலை சொல்லுகிறார், நாங்கள் நூறு விழுக்காடு பணம் கொடுத்து விட்டோம் என்று. அப்படி இருந்தால் அவர் வெள்ளை அறிக்கை கொடுக்க தயாரா? திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, தூத்துக்குடி மாவட்டங்களில கடந்த ஆண்டு காற்றாற்று வெள்ளம், பெருமழை, நூறாண்டுகள் காணாத மழை பெய்தது. நிவாரணம் அளிக்கிறேன் என்று சொன்னார்கள். ஏன் இதுவரை நிவாரணத்தை அளிக்கவில்லை? ஆகவே தமிழ்நாட்டை பாஜக புறக்கணிக்கிறது. இதுதான் இன்று பள்ளி கல்வித்துறைக்கு அவர்களுக்கு உரிய தொகையை அளிக்க மாட்டோம் என்று இருமாப்போடு பாஜக அரசு சொல்லி வருகிறது.
யூனியன் எஜுகேஷன் மினிஸ்டர் நேத்து நம்ம சிஎம் லெட்டர் அனுப்பிச்சிருந்தாங்க பிரைம் மினிஸ்டருக்கு. அதுக்கு வந்து யூனியன் மினிஸ்டர் வந்து ரிப்ளை பண்ணிருக்காரு. இதை எங்களால நாங்க வந்து புகட்ட நினைக்கல, ஹிந்திய நாங்க லாங்குவேஜா டிஸ்ட்ராய் பண்ண நினைக்கல, கண்டிப்பா நீங்க இதை ஏத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு பிரைம் மினிஸ்டர்.
அது மட்டும் இல்ல, அரசியல் செய்யறீங்கன்னு சொல்லியிருக்காரு.
மேக்ஸிமம் பண்றீங்க, இதை நீங்க உடனே அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆன்மீகத்தை அரசியலில் கலப்பதும், ஆன்மீகத்தை வைத்து அரசியல் செய்வதும், கல்வியில் அரசியல் செய்வதும் பாஜகவுடைய தொடர் வாடிக்கை. மாண்பு முதலமைச்சரோ நாங்கள் யாரும் அரசியல் செய்யவில்லை. ஆண்டாண்டு காலமாக எப்படி இருமொழி கொள்கை இருந்ததோ அந்த இருமொழி கொள்கையை நீங்கள் நடைமுறைப்படுத்த விட வேண்டும். இரண்டாவது, ஆறாம் வகுப்பில் விருப்ப பாடம் எடுக்க வேண்டும் என்று புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிறது. ஆறாம் வகுப்பில் பதினோரு வயதில் ஒருவர் விருப்ப பாடத்தை எடுத்தால் என்ன சொல்ல வருகிற செய்தி, குலத்தொழிலை நீங்கள் செய்ய வேண்டும். தச்சு வேலை செய்பவர் தச்சு வேலை செய்ய வேண்டும், கருமார் வேலை செய்பவர் கருமார் வேலை செய்ய வேண்டும், சகதிகளை எடுத்தவர்கள் சகதிகளை எடுத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று குலத்தொழிலை புகுத்துவதற்கான முயற்சியில ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தை பாஜக விதைக்க நினைக்கிறது. இதைத்தான் நாங்கள் கண்டிக்கிறோம். புதிய கல்விக் கொள்கை எங்களுக்கு வேண்டாம். நாங்க ஏற்கனவே இருமொழி கொள்கையில படிச்சவங்க, பழைய கல்வி கொள்கையில படிச்சவங்க தான் இன்னைக்கு நாசால மிகப்பெரிய விஞ்ஞானியா இருக்காங்க. கூகுள் பிச்சை போன்றவர்கள் இருக்காங்க. எவ்வளவோ அறிவுஜீவிகள் இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்காங்க.
மும்மொழி கொள்கையை படித்தவர்களை பத்தி நாங்க குறை சொல்ல விரும்பல. ஆனா இருமொழி கொள்கை படித்தவர்கள் வெளி மாநிலங்கள்ல போயிட்டு சாதாரண வேலையை பார்க்கல. மும்மொழி கொள்கை படித்தவர்கள் தான் நம்ம மாநிலத்துல வேலை பார்க்கிறாங்க. ஆக இருமொழி கொள்கை என்பது உலகத்திற்கு வழிகாட்டுகின்ற மொழி. தமிழ் மொழியை அழிப்பதற்காகத்தான் இவர்கள் சமஸ்கிருதத்தையும் இந்தியும் திணிப்பதற்கான முயற்சியை செய்கிறார்கள். எங்கள் குழந்தைகளுக்கு எது தேவையோ அதை அவர்கள் படிப்பார்கள், நீங்கள் திணிக்காதீர்கள் என்று தான் சொல்லுகிறோம்.
காங்கிரஸ் சேர்ந்துதான் வந்து இதை வந்து தடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்க்குது அப்படிங்கிற பெரிய குற்றச்சாட்டு அவங்க மட்டும்.
கூட்டாட்சி கடிதம் எழுதுவது
நாங்க ஏங்க தடுக்கலைங்க. ஆண்டாண்டு காலமாக என்ன நடந்துட்டு வருது? இருமொழி கொள்கை தான் இருக்கு. ஈவி கே சம்பத் அவர்களும் வே நான் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் அவர்களும் ஜவஹர்லால் நேரு கிட்ட போயிட்டு கடிதம் கொடுக்குறாங்க. எங்க திமுகவுடைய தலைவர் இருமொழி கொள்கையை நீங்கள் அறிவிக்க வேணும்னு. ஜவஹர்லால் நேரு அவங்க வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி கடிதம் எழுதுறார், இருமொழி கொள்கை தொடரும்னு. அவரு பிரதமரா தமிழ்நாட்டை நேசிக்கும் பிரதமரா? இப்ப இருக்கிற மோடி தமிழ்நாட்டை நேசிக்கும் பிரதமரா? இதுதான் எங்களுடைய கேள்வி. லால் பகதூர் சாஸ்திரி நாடாளுமன்றத்துல எங்கள் பண்டிட் ஜவஹர்லால் நேரு சொன்னதை பிரகடனப்படுத்தி நாங்கள் அதை நடைமுறையில கொண்டு வருவோம் என்று சொன்னார், கடைபிடிப்போம் சொன்னார், வாக்குறுதி அளித்தார். ஆனா உங்களுக்கு என்ன பிரச்சனை இன்னைக்கு? எல்லாத்துலயும் அரசியல், ஆன்மீகத்துல அரசியல், கல்வியில அரசியல், தமிழ்நாட்டுல எல்லா தளங்களிலும் அரசியல், ஆளுநரே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் பாஜக.
பிரதமர் கடிதம் எழுதுவதே கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரம் கோடி இழப்பு இல்ல, ஐயாயிரம் கோடி இழப்பு தமிழகத்துக்கு அப்படிங்கிறார்.
இல்ல, இதெல்லாம் மிரட்டல்ங்க. நாங்க வந்து இந்த தேசத்துடைய பிரதமருக்கு எழுதாம ட்ரம்ப்புக்கு எழுத முடியும்? ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் நான் சொல்ல முடியும்? அதை நாங்க சொல்ல மாட்டோம்.
டெப்டி சிஎம் ஒருமையில பேசியிருக்காரு அண்ணாமலை.
அநாகரத்தின் உச்சங்க அது, அநாகரத்தின் உச்சம். அவர் என்ன ஐபிஎஸ் படிச்சாரு? இந்தியன் பொய் சொல்லு சர்வீஸ் படிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஐபிஎஸ் இந்தியன் போலீஸ் சர்வீஸ் கிடையாது, இந்தியா பொய் சொல்லும் சர்வீஸ். வந்தேரிகள் இவர்களெல்லாம் முதலமைச்சரை கெட் அவுட் என்று சொல்லுகிறார்கள் என்றால் யார் கெட் அவுட் ஆக போகிறார்கள் என்று இருபத்தி ஆறு தேர்தலிலே தெரியும்.
கல்வியில வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய கல்வியில அரசியல் செஞ்சா மத்திய அரசு கொடுக்கக்கூடிய வரி செலுத்துவது ஒரு நொடி போதும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
இல்ல, ஏறக்குறைய இன்றைய மூன்றாவது மாநிலமாக நாம் வரி செலுத்திட்டு இருக்கோம். ஜிஎஸ்டி ஏறக்குறைய ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி செலுத்திருக்கோம். எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை தொகையை தானே நாங்க கேட்கிறோம், எங்களுடைய பங்களிப்பை நாங்க கேட்கிறோம், அவங்க பணத்தை கேட்கல.
தமிழ்நாடு
தமிழ்நாடுல சார், தமிழ்நாடு மாவட்ட தலைவர்கள் வந்து டெல்லியில முகாமிட்டு இருக்காங்க. இருபத்தி ஐந்து பேர் சொல்றாங்க. உங்க மேல புகார் கொடுத்திருக்காங்க. அது இல்லாம உங்க மாநில தலைவரை மாத்தணும்ன்ற மாதிரி கோரிக்கை எல்லாம் வச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நாங்க சீர கிராம கமிட்டிகளை சீரமைக்கும் பணியை செய்து கொண்டிருக்கிறோம். வேறு இருக்கும் பணி செய்யல, சீரமைக்கும் பணியை செஞ்சிட்டு இருக்கோம். இந்த கேள்விக்கெல்லாம் தலைவர்கள் பதில் சொல்லுவாங்க டெல்லியில இருந்து.
தன்னிச்சையா செயல்படுறீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு, தன்னிச்சையா செயல்படுறீங்க.
மாவட்ட மாவட்ட தலைவர் ஆலோசனை கூட்டம் நடத்துறதுல தன்னிச்சையா செயல்படுறீங்க, அதெல்லாம் மாத்தணும்னு சொல்லிட்டு புகார் கடிதம் கொடுத்ததா சொல்றாங்க.
மாவட்ட தான் நடத்துறாரு இப்போ.
இப்ப இந்த கூட்டத்தை நடத்துவர் யாரு?
முத்தழகன் மாவட்ட.
எங்க எழுந்திருக்க முத்தழகனுங்க, இவர் மாவட்ட தலைவர், இவர் தான் இந்த கூட்டத்தை நடத்துறாரு. எல்லா மாவட்ட தலைவர் நடத்துறாங்க. ஒரு சிலருக்கு எப்பவுமே சில பிரச்சனைகள் இருக்கும், அதை சரி பண்ணுவாங்க டெல்லியில இருந்து.
சில முன்னணி தலைவர்கள் மட்டும்தான் இந்த கூட்டத்தில் கலந்துருக்காங்க.
யாருங்க
சில முன்னணி தலைவர்கள் இப்ப கூட்டத்துல கலந்துட்டு இருக்காங்க. பல தலைவர்களை கலந்துக்காம
இது? தென் சென்னை, இது தென் சென்னை மாவட்டத்துடைய ஏற்பாடு கூட்டம். சென்னையில இருக்கிறவங்க கலந்துட்டு இருக்காங்க. இது மாநில செயற்குழு இல்ல. மாநில செயற்குழு கூட்டம் போது எல்லோரும் கலந்துக்குவாங்க.
திமுகவோட ஆட்சியை காமராஜர் ஆட்சின்னு குறிப்பிட்டது அவங்களுக்கு வந்து ஒரு மக்களை ஏற்படுத்தி இருக்கிற மாதிரிலாம் தகவல் இருக்கு. மாநில ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, எது காமராஜர் எது தான் சொல்லணுன்றது இருக்கிற மாதிரி ட்வீட் இருந்தது.
ஏங்க, ஒரு ஒரு கட்சிக்கும் கொள்கை முழக்கம் திராவிட மாடல் ஆட்சி, காரல் மார்க்ஸ் ஆட்சி, பொது உடைமை கட்சிகளுடைய ஆட்சி, எல்லாரும் எங்களுக்கு எங்களுடைய கொள்கை முழக்கம் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதே நேரத்துல எங்கெங்கெல்லாம் நல்லாட்சி நடக்கிறதோ அதுவும் காமராஜருடைய ஆட்சி தான். அது புரிதல் இல்லாம பேசுவாங்க.
இருபத்தி ஆறாம் சென்னைக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் வராங்க, அதுக்கு எதிர்ப்பு.
ஏற்கனவே அமித்ஷா அவர்களுக்கும் கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக அறவழியில கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் கோயம்புத்தூரிலும் சென்னையிலும் நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறோம். அதில் நாங்கள் எல்லோரும் தலைமையேற்று நடத்துவோம். ரைட்.